திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் thiruvembavai திருப்பதிகம் திரு அண்ணாமலையில் அருளியது. நான்காவது திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். பொன்னித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கோடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் கூரையில் துயிலேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்கவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சர்வம் சிவார்ப்பணம். திருச்சிற்றம்பலம்.